ஏற்கனவே ரொம்பவே உடைஞ்சு போயிருக்க samantha அவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சியான செய்தி, naga chaitanya அவருக்கு இன்று நிச்சயதார்த்தம் அப்படின்னு செய்திகள் வெளியாகிருக்கு. இரண்டாம் காதல் இருந்தா என்னங்க தப்பு அப்படின்னு டிடி அவங்களும் ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. vanathai pola serial முடிவுக்கு வந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், naga chaitanya அவங்களும் samantha அவங்களும் காதலிச்சு திருமணம் பண்ணி அதுக்கப்புறமா விவாகரத்து பண்ணி இப்ப தனித்தனியா வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இவங்களுடைய காதல் இன்னுமே குறையல, இவங்க மறுபடியும் சேர போறாங்கன்னு நிறைய செய்திகள் பரவச்சு. சொல்ல போனா அவங்களுடைய இன்ஸ்டாவில் இருக்க ஒரு சில புகைப்படங்கள், ஒரு சில ஞாபகங்கள் எல்லாம் கூட அவங்க இன்னும் மறக்கல, அந்த போட்டோஸ் எதுவுமே டெலீட் பண்ணல அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில naga chaitanya அவருக்கு கொஞ்ச நாளாவே திருமணம், அவர் ரகசியமா காதலிச்சிட்டு இருக்காரு, இப்படி ஏகப்பட்ட செய்திகள் வந்து பரவிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற ஒரு சில தகவல்களும் வெளியாகிருக்கு. இதை நிறைய தெலுங்கு ஊடகங்கள்ல தாங்க எழுதியிருக்காங்க. அது வழியாதான் இந்த செய்திகள் வந்து இப்ப பரவ ஆரம்பிச்சது. naga chaitanya அவங்களுடைய இல்லத்துல வச்சுதான் இந்த திருமண நிச்சயதார்த்தம் நடக்க இருப்பதா சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில இரு வீட்டார் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்துக்க இருக்காங்களாம். naga chaitanya அவங்களுடைய இரண்டாம் திருமணம் தான் இப்ப டோலிவுட்ல பரபரப்பா பேசப்பட்டு வருது. சோபிதா அவங்களுக்கு இது முதல் திருமணம் தான், naga chaitanya அவங்களுக்கு இது இரண்டாம் திருமணம். ஏற்கனவே samantha அவங்க தனிமையில ரொம்பவே கஷ்டத்துல இருந்தாங்க. இப்ப படங்கள்ல கவனம் செலுத்திட்டு இருந்தாலும் இந்த செய்தி கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்பவே வேதனையை கொடுக்கும் அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அதே போலதான் டிடி அவங்க இப்போ ஒரு வீடியோவை பதிவிட்டு இருந்தாங்க. வாழ்க்கையில ஒரே நேரத்துல இரண்டு மூன்று காதல் இருந்தா மட்டும்தான் தப்பு, வாழ்க்கையில இரண்டு காதல் மூன்று காதல் இருந்தா தப்பில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில கொடுத்திருக்காங்க. ரசிகர் ஒருத்தர் வந்து இரண்டாம் காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இந்த பதில அவங்க கொடுத்திருக்காங்க. ரொம்ப சரியா சூப்பரா சொன்னீங்கக்கா, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த வீடியோவை பார்த்து அதுக்கும் ஒரு சில கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க.
அது என்ன Second Love? லவ் ரெண்டு வாட்டி தான் வருமா இல்லை ஒரு வாட்டி தான் வருமா? அதெல்லாம் சும்மா சினிமாவில் சொல்கிறது. Love will come and go in your life. It's part of your life. ஒரே நேரத்தில் நாலஞ்சு லவ் வந்தால் தான் தப்பு. பட் ஒரு வாழ்க்கையில் ஒரு ரெண்டு மூணு லவ் அப்படி இருக்குன்னா அது ஒன்றும் தப்பு.
இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ரொம்ப நல்லா போயிட்டு இருந்த vanathai pola serial இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. சொல்ல போனா இந்த சீரியலுக்கு பதிலா இன்னொரு புது சீரியலை கொண்டு வந்திருக்காங்க. இதனாலதான் vanathai pola சீரியலை இப்போ முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. சோ vanathai pola serial ஃபேன்ஸுக்கு இது ரொம்பவே அதிர்ச்சியான விஷயமா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். சோ சீரியல் டீமையும் சீரியல் ஆக்ட்ரஸையும் ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் கூட வந்துட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, எதிர்நீச்சல் சீரியல்ல நடிச்ச டீமே இப்போ ஒரு புது சீரியல்ல, அதுவும் வேறு ஒரு சேனல்ல நடிக்க இருக்காங்களாம். அதுவும் ஜனனி அவங்க பாத்தீங்கன்னா இப்போ மெயின் லீட் பண்ண போறாங்க வேறு ஒரு சேனல்ல ஒரு புது சீரியல்ல அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. நம்ம சார்பா வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்க.